ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 7 உபதேச காண்டம். அதில் 22 சூரிய சர்மாவின் கதை, அதன் தொடர்ச்சி. அந்தணர்கள் கூறியதைக் கேட்டதும் சூரிய சர்மா அவர்களை நோக்கி, அந்தணர்களே, நேற்று இரவில் நான் செய்துள்ள காரியங்களெல்லாம் என் சுய அறிவோடு செய்யப்பட்டவை அல்ல. என்னை அறியாமலேயேதான் நான் அப்படி செய்து விட்டேன். ஆகையால் இவையெல்லாம் அறியாமையின் விளைவால் ஏற்பட்ட பாவங்களே தவிர வேறு எதுவுமில்லை. மேலும் இன்று காலையில் நான் எழுந்ததும் இவர்கள் அனைவரும் என்னால் உயிரிழந்திருப்பதைக் கண்டு ஸ்ரீ பஞ்சாட்சர மகா மந்திரத்தை ஜபித்து விட்டேன். ஆகையால் எனக்கு இப்போது சிறிதளவு பாவம் கூட சம்பவித்து விடவில்லை என்று கூறினார். அதை கேட்ட பிராமணர்கள், சூரிய சர்மாவே, நீர் எந்தவித பாபமும் செய்யவில்லை என்றால் அதோ நின்று கொண்டிருக்கும் அந்த மாடு இங்கே விரைந்தோடி வந்து உம்மால் போடப்படும் புல்லையும் தின்ன வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு சூரிய சர்மா, பிராமணர்களே, அறிவு மிகுந்ததான இந்த எருது புல்லை தின்பதின் மூலமாக என்னுடைய பாபம் சோதிக்கப்பட்டதாக ஆகாது. ஸ்ரீ கேதாரேஸ்வர சுவாமி கோயிலின் மதில் மேலுள்ள சிற்பிகளால் செய்யப்பட்ட பொம்மை ரிஷபங்களே எழுந்து வந்து என்னால் போடப்படும் புல்லை தின்றால்தான் என்னுடைய பாவம் சரியான முறையில் சோதிக்கப்பட்டதாக ஆகும் என்று கூறினார். அதற்கு சம்மதித்த அந்தணர்களும் அதற்கு மேல் அங்கு நடைபெறப் போகும் சம்பவங்களை கவனிப்பதில் அதிக ஆர்வமுள்ளவர்களாக இருந்தார்கள். அப்போது சூரிய சர்மா தம் தம்பிகளைக் கொண்டு புற்களை எடுத்து வரச் செய்து அவற்றை கேதாரநாத சுவாமியின் சந்நிதியில் போட்டுவிட்டு பரமசிவனின் பஞ்சாட்சர மகா மந்திரத்தையும் மனதில் ஜபிக்கலானார்.
பிறகு அவர் அந்த கோவில் கோபுரத்திலும் பிரகார சுவர் சித்திரங்களிலும் வீற்றிருக்கும் விருஷபங்களை நோக்கி, மகாதேவனையே தியானிப்பதிலேயே மனதை செலுத்துபவர்களும் ஒப்பற்ற பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தை ஜபிப்பதில் முயலுபவர்களும் பரதத்துவமான சிவபெருமானிடம் நிலைத்த மனதை கொண்டிருப்பவர்களுமான நீங்கள் அனைவரும் இந்த பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தின் ஜபத்தால் என்னுடைய கொலை செய்த பாபங்கள் அனைத்தும் என்னை விட்டு அடியோடு விலகியிருக்குமானால் அதிபலசாலிகளான நீங்கள் அனைவரும் இப்போது இங்கு எழுந்து வந்து இந்த புற்களை சாப்பிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். பிறகு அவர் மறுபடியும் ஒப்பற்ற பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தை மனதிற்குள் ஜபித்தார். அப்போது அங்குள்ள விருஷபங்கள் அனைத்தும் கீழே இறங்கி வந்து சிவபிரானின் சந்நிதியிலுள்ள புற்களையும் தின்றுவிட்டு அங்கேயே சாணத்தையும் போட்டன. அதன் பிறகு அவை அங்குள்ள அந்தணர்களையெல்லாம் பார்த்து உக்கிரமாக உறுமி விட்டு சூரிய சர்மாவிடம் நெருங்கி வந்து அவரை வலம் வந்து நமஸ்கரித்தன. பிறகு அவரை அன்போடு முகம் பார்த்து விட்டு தங்கள் இருப்பிடங்களுக்கே அவை திரும்பிச் சென்று விட்டன. உடனே அங்கிருந்த அந்தணர்கள் அனைவரும் சூரிய சர்மாவை வணங்கி நமஸ்கரித்து விட்டு, மேன்மை வாய்ந்த மகாத்மாவே, தங்களுடைய பெருமையையும் இந்த பஞ்சாக்ஷர மகாமந்திரத்தின் மகிமையையும் யாரால்தான் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறி பாராட்டினார்கள். அப்போது அவருடைய பதிவிரதையான மனைவி தன் கணவரை நோக்கி, சுவாமி, ஸ்ரீ பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தின் மகிமையால் இப்போது இந்த ரிஷபங்கள் அனைத்தும் உயிரோடு எழுந்து வந்து புற்களை தின்றுவிட்டு சென்றதல்லவா? அதுபோலவே அறியாமையின் விளைவால் கொல்லப்பட்ட தங்கள் மகனையும் மருமகளையும் அந்த பசுவையும் தாங்கள்தான் மீண்டும் உயிர் பெற்று எழும்படி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அவளைப் போலவே அங்கிருந்த அந்தணர்கள் அனைவரும் சூரிய சர்மாவிடம் அவ்வாறே வேண்டிக் கொண்டார்கள். அந்தணப் பெருமானே, இவர்களை தாங்கள் உயிர் பெற்றெழச் செய்வதில் தங்களுக்கு எந்தவித சிரமமுமே கிடையாது. தங்களுடைய ஸ்ரீ பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தின் மகிமையால் இவர்களை மீண்டும் உயிர் பிழைக்கச் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டு மன்றாடினார்கள்.
உடனே சூரிய சர்மா, இந்த பஞ்சாக்ஷர மகா மந்திரம் மகா பாதகங்களையும் அழித்துவிடக்கூடிய தன்மை வாய்ந்தது என்பதும், அதை ஜபிப்பவர்களுக்கு மறுபிறப்பே கிடையாது என்பதும் நிச்சயமென்றால், இப்போது கொலையுண்டிருக்கும் அனைவரும் நித்திரையிலிருந்து கண் விழித்து எழுந்திருப்பவர்கள் போல் விரைவில் எழுந்திருங்கள் என்று கூறிவிட்டு அந்த பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தையும் ஜபித்தார். அடுத்த வினாடியிலேயே அவருடைய மகனும் மருமகளும் அந்த பசுவும் உயிர் பெற்று எழுந்துவிட்டன. இந்த ஆச்சரியமான காட்சியை கண்ணுற்ற அந்தணர்கள் அனைவரும் சூரிய சர்மாவை முக்கண் பெருமான் என்றே எண்ணி வணங்கிவிட்டு அவருடைய கட்டளையின்படி தங்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றார்கள். அதன் பிறகு சூரிய சர்மா ஒப்பற்ற பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தை ஜபித்த வண்ணமே நீண்ட காலம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். இறுதியில் தம் மனைவி, மகன், சுற்றத்தினர் ஆகிய அனைவரோடும் தெய்வீக விமானத்தில் ஏறிக்கொண்டு சிவலோகத்தை அடைந்தார். அங்கே ருத்ரகணங்களோடு நீண்ட காலம் வசித்திருந்துவிட்டு முடிவில் சிவலோக நாதரின் சாயுஜ்ய பதவியை அடைந்தார். அதே சமயத்தில் மானதன் என்ற கொடியவன் அளவு கடந்த அச்சமடைந்து அந்த நாட்டை விட்டே வேற்று நாட்டிற்கு தலைமறைவாக ஓடிச் சென்று விட்டான். அங்கே பசிக்கு உணவு கிடைக்காமலும் மனைவி இல்லாமலும் பலவிதமான வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு உடலெங்கும் சீயும் இரத்தமும் வழிந்தோட அளவில்லாத துன்பத்தை அனுபவித்த வண்ணம் நீண்ட காலம் வசித்து வந்து கடைசியில் உயிரை விட்டான். இன்று வரையிலும் கூட அவன் நரகத்திற்கு துன்பப்பட்டு வாடி வருந்தி கொண்டுதான் இருக்கிறான். ஆகையால் எந்த மனிதர்கள் இறைவனின் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து வரும் மனிதர்களை பகைத்து கொள்கிறார்களோ அவர்கள் மகா பாபங்களை அடைந்து நரகத்தில் கிடந்து உழலுவார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்படியில்லாமல் நிகரற்ற பஞ்சாட்சர மகா மந்திரத்தை ஜபிப்பவர்களிடம் எவர்கள் அத்தியந்த நட்பு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஏராளமான புண்ணிய பலன்களை பெற்று பெருமகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருந்து இறுதியில் சிவலோக பிராப்தியையும் பெறுவார்கள். ஆகையால் இந்த உலகத்தில் பிறவி எடுத்திருக்கும் அனைவரும் அதி சிறப்பு வாய்ந்ததாக ஸ்ரீ பஞ்சாட்சர மகா மந்திரத்தை அவசியம் ஜபித்து வர வேண்டும். அது பஞ்சமா பாதகங்களையும் அழித்துவிடக்கூடிய சிறந்த சாதனமாகும்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.